வணக்கம். சத்தியமித்ரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. மகாலய அமாவாசை முன்னிட்டு தஞ்சை மாவட்டம் திருவையாறு காவிரி கரையில் ஏராளமானவர்கள் புனித நீராடி அரிசி, காய்கறிகள், கீரை உள்ளிட்ட பொருட்களை தானமாக வழங்கி மறைந்த தங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபட்டனர். காசியை விட அதிக வீசம் தஞ்சை மாவட்டம் திருவையாறு காவிரி படித்துறைக்கு உண்டு என்பது ஐதீகம். மாதந்தோறும் வரும் அமாவாசை அன்று மறைந்த மூதாதையர்களுக்கு திதி கொடுக்க தவறியவர்கள் புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசை அன்று தர்ப்பணம் செய்தால் புண்ணியம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. அதன்படி புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசையான இன்று தஞ்சை மாவட்டம் திருவையாறு காவிரி கரை புஷ்பமண்டல படித்துறையில் ஏராளமானவர்கள் புனித நீராடி அரிசி, காய்கறி, கீரை உள்ளிட்ட பொருட்களை புரோகிதர்களுக்கு தானமாக வழங்கி மறைந்த தங்கள் முன்னோர்களை நினைத்து எள் தண்ணீரை காவிரி ஆற்றில் விட்டு சூரிய பகவானுக்கு தீபம் காட்டி வழிபட்டு தங்கள் கடமையை நிறைவேற்றினர். ஆண்கள் மட்டுமின்றி பெண்களும் தர்ப்பணம் செய்தனர். தஞ்சை மாவட்டம் மட்டுமின்றி பிற மாவட்டங்கள், பிற மாநிலங்களில் இருந்தும் ஏராளமானவர்கள் வந்து காவிரி கரையில் புனித நீராடி மறைந்த தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து சென்றனர். தென்காசி மாவட்டம் தென்காசி புதிய பேருந்து நிலையம் முன்பாக ஏஐசிசிடியு ஜனநாயக பீடி தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கிங் பீடி நிர்வாகத்தின் உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை எடுத்து கிங் பீடி நிர்வாகத்தின் சொத்துக்களை பறிமுதல் செய்து தொழிலாளர்களுக்கு நிர்வாகம் வழங்க வேண்டிய போனஸ், லீவு, சம்பளம், பி எஃப் பென்ஷன், மாத சம்பளம் மற்றும் பணிக்கொடை பணம் ஆகியவற்றை பெற்றுத்தர தமிழக அரசையும் மாவட்ட நிர்வாகத்தையும் தொழிலாளர்கள் துறையையும் வலியுறுத்தி கண்டன போராட்டம் நடத்தினர். போராட்டத்திற்கு வேல்முருகன் ஏஐசிசிடியு மாவட்ட பொதுச் செயலாளர் தலைமை வகித்தார். மணிகண்டன், கார்த்திகேயன், சொக்கலிங்கம், முருகேசன், காசி விஸ்வநாதன் உட்பட பலர் முன்னிலை வகித்தனர். ஏஐசிசிடியு அகில இந்திய தலைவர் வி சங்கர் போராட்டத்தை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து கண்டன உரையை ஏஐசிசிடியு மாநில தலைவர் டி சங்கரபாண்டியன் மற்றும் T Puthiyavan, K H Ayubkhan, V Ayyappan, K Ganesan, C Madhavan, G Pichumani, S Pottuselvam, S Ayyamperumal, P Muthulakshmi, M Kanaka, M Arumugaraj, Mariappan, Thangam Susai Arul Xavier, Parvathi Palavesam மற்றும் ஏஐசிசிடியு பீடி சங்க மாவட்ட நிர்வாகிகள், கிங் பீடி தொழிலாளர்கள் என பலர் இந்த போராட்டத்தில் பெரும் திரளாக பங்கேற்று கிங் பீடி நிர்வாகத்தை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்திற்கு தென்காசி மாவட்ட காவல்துறை ஏராளமான போலீசாரை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். இந்த போராட்டம் சம்பந்தமாக ஏஐசிசிடியு மாவட்ட ஜனநாயக பீடி தொழிலாளர்கள் சங்க நிர்வாகிகள் தென்காசி மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து பீடி தொழிலாளர்களின் கோரிக்கை மனுவை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கியுள்ளனர்.
சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி தாலுகா செய்தியாளர் எஸ் டி மகேஷ்குமார். சேலம் மாவட்டம் வீரபாண்டியார் நற்பணி மன்றம் சார்பாக மறைந்த முன்னாள் எம்எல்ஏ வீரபாண்டி ஆர் ராஜா அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு சேலம் குகைலைன் மேடு பகுதியில் உள்ள கோகிலா திருமண மண்டபத்தில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் மன்ற நிர்வாகிகள், உறுப்பினர்கள், நண்பர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். இரத்த தானம் வழங்கியவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார். திருவள்ளூர் அருகே இருபத்தைந்து ஆண்டுகளாக சுடுகாடு இல்லாமல் அவதி. குடும்ப உறுப்பினர்கள் எவரேனும் இறந்தால் சொந்த இடங்களிலேயே அடக்கம் செய்யும் அவலம். சுடுகாடு அமைத்து தர வேண்டி ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு உள்ளிட்ட குடியுரிமைகளை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தூக்கி வீசி கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவத்தால் பரபரப்பு. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அடுத்த வேலகாபுரம் கிராமத்தில் எழுபத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இவர்கள் இருபத்தைந்து ஆண்டுகளாக சுடுகாடு இல்லாமல் வசித்து வருகின்றனர். குடும்ப உறுப்பினர்கள் எவரேனும் இறந்து போனால் அவர்களுடைய சொந்த இடங்களில் அடக்கம் செய்து வருவதாகவும், இந்த கிராமத்தில் இதுவரை பொது சுடுகாடு இல்லை என்றும், இந்த கிராமத்தில் பொது சுடுகாடு ஏற்படுத்தி தர ஊத்துக்கோட்டை வட்டாட்சியர் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பொது சுடுகாடு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கூறி திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை உள்ளிட்ட குடியுரிமைகளை தூக்கி வீசி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மாவட்ட ஆட்சியர் எங்களுக்கு சுடுகாடு ஏற்படுத்தி தராவிட்டால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட போவதாக தெரிவித்துள்ளனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட சிறப்பு நிருபர் கோபி.
எங்கள் ஊர் வேலாகாபுரம் ஊத்துக்கோட்டை வட்டம் சார். நாங்கள் எங்கள் ஊரில் வந்து இப்போ சுடுகாடு, முக்கியமாக சுடுகாடு வேணும் சார். எங்கள் ஊரில் சுடுகாடு வராமல் வர விட்டாமல் தடுக்கிறாரு. ரமேஷ் என்ற ஒரு நபர் வந்து சுடுகாடு வர விட்டாமல் எல்லா இடத்துலையும் கொடுத்துன்னு வந்தோம் நாங்கள் பெட்டிஷனு. எல்லா அதிகாரிகிட்டையும் பெட்டிஷன் கொடுத்துட்டோம். கொடுத்தாலும் சுடுகாடு வர விட்டாமல் அவர் ஆட்சேபனை பண்ணின்னு வராரு. எங்களுக்கு சுடுகாடு வேணும். இப்போது லாஸ்ட் கட்டமாக எல்லா இடத்துலையும் பெட்டிஷன் கொடுத்துட்டோம். கலெக்டராண்ட வந்திருக்கிறோம். அவர் வந்து எங்களுக்கு இப்போ உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். எங்களுக்கு சுடுகாடு வேணும். கவர்மெண்ட் நிலத்துல மேடு புறம்போக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல கொடுத்தாலும் சரி, எங்கள் பட்டாவை வாங்கி விடுறோம் அந்த இடத்துல கொடுத்தாலும் சரி, எங்களுக்கு சுடுகாடு வேணும். சுடுகாட்டுக்காக மட்டும்தான் அந்த வழியில் அவர் கட்டி வச்சிருக்கிற சுடுகாட்டில் போக முடியாது. போக முடியாதுன்ற காரணம் அவருக்கே தெரிஞ்சு அவரே அவர் கழனியில் எடுத்து போய் அவங்க வீட்டு பணத்தையே கொளுத்தினாரு. ஃபஸ்ட்டு அவர் வழி காமிச்சு விட்டு அதுக்கப்புறமா ஊர் மக்களெல்லாம் இருபத்தஞ்சி வருஷமாக அவங்க அவங்க கழனியில் தான் பணத்தை கொளுத்திக்கின்னு இருக்கிறோம். இப்போ வந்து வேறு இடத்துல எங்களுக்கு சுடுகாடு வேணும். அந்த சுடுகாட்டுக்கு போக முடியாது, அதுக்கு வந்து வழி கிடையாது. கலெக்டராண்ட நாங்கள் சுடுகாட்டுக்காக மட்டும்தான் வந்திருக்கிறோம். ஆ இப்போ வந்து அவர் உடனடியாக நடவடிக்கை எடுக்கலைன்னா எங்கள் ஆதார் கார்டு, எங்கள் ரேஷன் கார்டு, எங்கள் ஓட்டர் ஐடி எல்லா உரிமையும், எங்கள் ஓட்டு உரிமையும் எல்லாத்தையுமே அவர்கிட்டயே கொடுத்துட்றோம். இங்கேயே போட்டு போயிடுறோம். எங்களுக்கு எதுவுமே வேணாம். எங்களுக்கு நாங்கள் எதுவுமே போக மாட்டோம். நாங்கள் இங்கேயே உண்ணாவிரத போராட்டமாக பண்ணுறோம். அவர் என்ன நடவடிக்கை எடுக்கிறாரோ எடுக்கலைன்னா எல்லாத்தையும் வாங்கிட்டோம்.